வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். 2.5 ஏக்கரில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிணறு ஒன்று இருக்குது, போர் ஒன்று இருக்குது, ஃப்ரீ சர்வீஸுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. மேட்டுப்பட்டி டோல்கேட்டுங்க. மேட்டுப்பட்டி டோல்கேட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளார 2.5 ஏக்கரில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிணறு ஒன்று இருக்குது, போர் ஒன்று இருக்குது, ஃப்ரீ சர்வீஸுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாங்க. விலை 1 கோடி ரூபாங்க. மொத்தம் 2.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. வாழப்பாடி ஆத்தூர் போகிற சென்னை பைபாஸ் ரோடு, வாழப்பாடிக்கு முன்னாடியே மேட்டுப்பட்டி டோல்கேட் இருக்குங்க. டோல்கேட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் 2.5 ஏக்கரில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிணறு ஒன்று இருக்குது, போர் ஒன்று இருக்குது, ஃப்ரீ சர்வீஸுங்க. விலை பார்த்தீங்கன்னா 1 கோடிங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய சேலம் ஃப்ளாட் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து விற்கணும், விளம்பரம் செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் நம்பர் கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. வாடிக்கையாளர்களுக்கு நன்றி, வணக்கம்.